Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ராசி வர்றதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க. திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. உங்களது பேச்சுக்கு வேற லெவலில் மதிப்பு கூடும். நல்ல நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களுக்கு மற்றவங்க ஆதரவு தருவாங்க. உங்கள் ஐடியாக்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதனால மற்றவங்க வந்து உங்ககிட்ட விரும்பி நிறைய ஐடியாக்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஸோ நீங்கள் பேசி பேசி நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியும். நல்ல மகிழ்ச்சியான சுகமான ஒரு நாள்ங்க. சில பேருக்கு வந்து புதிதாக ஆடைகள் நிறைய வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தங்க நகைகள், ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அதனால நல்ல ஆதரவு பெருகும். நல்ல சாதகமான சூழ்நிலை அலுவலக பணியில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யலை, நீங்கள் வந்து ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையும் இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. வீடு முழுக்க மகிழ்ச்சியில உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில மிகச்சிறந்த சூப்பர்பான நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குங்க. ஸோ இந்த சிறப்பான வாய்ப்புகளை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில அதீதமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் தேடி வரும்போது அதை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா உங்க எதிர்காலம் மிக மிக சிறப்பாக அமையும். இப்பொழுது புதிய விஷயங்களை நிறைய நீங்க கற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. சில பேர் வந்து புதிய கலைகளை கற்றுக்கொள்றதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தலாம். நீங்கள் நிறைய கலைகளை கற்றுக்கொண்டு நீங்கள் சிறந்தவராக மாறக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய தகுதிகளை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கற்றல் திறன் அதிகரிக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய கடினமான வேலைகளாக இருந்தாலும் சரிங்க, அதை அப்படியே சாதாரணமாக அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு திறமை முழுமையாக வெளிப்படும். அதனால மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. உடல் ஆரோக்கியமும் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரும். உடல் ஆரோக்கியம் சீராக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்க குடும்பத்துல யாருக்காவது வந்து திருமணங்கள் நடத்தணும் அல்லது காது குத்து நடத்தணும் அல்லது வேற ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னா இப்பொழுது நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளலாம். சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரியறவங்களுக்கு சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு பரிபூரணமாக கிடைக்கும். உங்க வேலைகளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படும். அசால்ட்டாக பெரிய வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. ஸோ திறமைக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. உங்க திறமைக்கு நல்ல தீனி இன்னைக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல பாராட்டுதல்களையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். நல்ல புகழ் பெற முடியும் நண்பர்களே. புகழ் மூலமாக நீங்கள் பணமும் சம்பாதிக்க முடியும். ஸோ சுகமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்துல உங்க குழந்தைகள் கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அற்புதமான பிரகாசமான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியும். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் ஏதாவது பழைய ரொமான்டிக் நினைவுகள் வச்சிருந்தீங்கன்னா அதை உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் நாள் முழுக்க அதிகமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பிரகாசமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். டல்லான நாளாக இத்தனை நாள் இருந்திருக்கலாம். அது எல்லாத்துக்கும் நீங்கள் விடை கொடுப்பீங்க. இப்பொழுது நீங்கள் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றது, உங்களுக்கு பிடித்தவர்களுடன் உட்காந்து உணவு அருந்துவது, டின்னர் சாப்பிட்றது போன்றவற்றெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறது நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சக்தி, உற்சாகம் கிடைக்கும் நண்பர்களே. உடலுக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரியான சூழல் உருவாகும். ஸோ ஏதாவது அருமையான டின்னருக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. உங்கள் மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரிய உங்களது மனதை வென்றவருடனாக இருக்கலாம் அல்லது உங்கள் நண்பர்களுடனாக இருக்கலாம். நீங்கள் உட்கார்ந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது நல்ல இனிமையை தரும் நண்பர்களே, நல்ல ஆரோக்கியத்தை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்றீங்க, பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் பண்றீங்க அப்படின்னா அந்த பண பரிவர்த்தனைகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏதாவது வாக்குறுதிகள் கொடுக்கும்போது நீங்கள் யோசித்து நிதானித்து தாங்க வாக்குறுதிகள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக பணம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் காரியங்கள் முடிவு பண்ணணும் நண்பர்களே. குடும்பத்தில் சில நிகழ்ச்சிகள் கிடைக்கும்போது புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எந்த நண்பர்கள் தேவைங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப கவனமாக செலக்ட் பண்ணணும். ஸோ நண்பர்களை எல்லாருமே நண்பர்களாக மாற்றிக்கிறது நல்லது தான் இருந்தாலும் சில தீய நண்பர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. அதனால உங்கள் குணமும் மாறிடும். ஸோ நல்ல நண்பர்கள் எப்போதுமே பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் நண்பர்கள் நடத்தையில் சில தவறுகள் நேரும்போது அந்த மாதிரி தவறான நடத்தை கொண்ட நண்பர்களை நீங்கள் தவிர்க்க விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ட்ரெஷர் போல, அதாவது புதையலை போல சில நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க, சில குப்பையை போல நண்பர்களும் கிடைப்பாங்க. ஸோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் புத்தகங்கள் படிக்கிறதுல நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். சில குடும்ப உறுப்பினர்கள் வந்து சில தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. ஆனாலும் அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. நல்ல ஒரு எனர்ஜியோடு இருப்பீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் மற்றவங்களை எப்படி மதிக்கணும், எப்படி மதித்து நடக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதன் மூலமாக மற்றவங்க பார்வையில் நீங்கள் சிறந்தவராக தெரியக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நீங்கள் மதிப்போடு நடந்து கொள்வது உங்களது மதிப்பை இன்னும் உயர்த்தக்கூடிய நல்ல ஒரு குணத்தை உருவாக்கி தரும், மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி தருவதற்கு காத்திருக்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நிறைய காரியங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் கண்டிப்பாக நிறைய பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. உங்களுடைய கனிவு காரணமாக நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் நல்ல ஒரு தகவல், இனிமையான தகவலும் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் லைட் எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. லைட் எல்லோ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைகிறது. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் நண்பர்களே. புதிதாக ஆடைகள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம். அதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷம் பெருகும். அதன் மூலமாக பேச்சுக்கு மதிப்பு கூடுறதுனால நீங்கள் பேசி பேசி நிறைய விஷயங்களை காரியங்களை வந்து சாதித்துக் கொள்ள முடியும். மதிப்பு மிக்க கெத்தான ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. இப்பொழுது நீங்கள் சுபகாரிய முயற்சிகள் எது செய்தாலும் அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறதுனால தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து இப்பொழுது மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீங்கள் ஈஸியாக வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு மதிப்பான ஒரு நாள்கள். முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யும் போது வெற்றிகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. குறிப்பாக உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியான திருப்தியான சூழல் ஏற்படும். பாராட்டுகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.